வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இப்போ பெரும்பாலும் வாஷிங் மிஷின் பயன்படுத்துகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியோ இல்லை இந்த தாதுக்கள் தண்ணியோ இருந்ததுன்னு வச்சுங்களேன், மினரல்ஸு, அந்த தண்ணி போர் வாட்டராக இருந்ததுன்னா அதுலேருந்து வர அந்த தாதுக்கள் உப்புக்கள் எல்லாம் இந்த இயந்திரத்தில் வந்து உள்ள டியூபு அந்த இதிலெல்லாம் படிஞ்சு நாளடைவில் அதை வந்து பாதிக்குங்க. இதை எப்படி நீக்கிறதுன்றதுக்குன்னு ஒரு கெமிக்கல் தயார் பண்ணி மார்க்கெட் பண்ணுறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. டீஸ்கேலர்ன்றாங்க, washing machine descaler powder, washing machine descaler powder. இந்தமாரி பேக்கெட் போட்டு அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் விற்கிறாங்க. ஐஎஃப் என்ற கம்பெனி அவங்க சொந்தமாக தயார் பண்ணி விற்கிறாங்கங்க. அதை விலை விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மி அதிகபட்சம் மிஞ்சி போனால் ஒரு இருபது ரூபா தாங்க அந்த பொருள் வரும். அதை வந்து ஏகப்பட்ட விலை வச்சு விற்கிறாங்க. ஸோ அதை எப்படி நாம் தயார் பண்ணலாம்ன்றதை இந்த colour plus சேனலில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரேன். அதாவது இந்த பவுடரை நீங்கள் குடிசை தொழிலாக செய்யலாங்க. இதுக்கு ஒன்றும் பெருசாக முதலீடெல்லாம் தேவையில்லை. ஒரு ஐயாயிரம் ரூபா முதலீடு இருந்தால் போதுங்க. இதுக்கான மூலப்பொருள் எல்லாமே லோக்கல்லே கிடைக்குதுங்க. இப்போ எப்படி செய்கிறோன்றதை நேரடியாக பார்ப்போம் வாங்க. அதாவது இதற்கு தேவையான முதன்மையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரிக் ஆசிட். இப்போ கொட்டுறோம் பாருங்கள், இதுதாங்க சிட்ரிக் ஆசிட். இதை வந்து ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. Citric acid pure quality, pure quality ஒரு கிலோ. சோடா ஆஷ், அதாவது வாஷிங் சோடா நூறு கிராம் எடுத்துக்கங்க. சோடா ஆஷ், வாஷிங் சோடா ரெண்டுமே ஒன்று தான், நூறு கிராம். அடுத்தது பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு பாருங்க, அது அது ஒரு ஐம்பது கிராம். இது மூணே தாங்க. இதை மூணுமே உயர்தரமானதாக வாங்கி கொள்ளுங்கள். ஹை குவாலிட்டியாக வாங்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பேக்கெட் போட்டு அப்படியே லேபிள் ஒட்டி அட்டைப்பெட்டியில் போட்டு அப்படியே விற்க வேண்டியது தாங்க. ஸோ இது வந்து ஒன்றும் பெரிய ரகசியமெல்லாம் கிடையாதுங்க. மூணே பொருள் தான். முதலீடுனா ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், ஆரம்பிச்சிடலாங்க. இது போன்ற அலுமினியம் பாக்கெட்டு இதில் தான் நீங்கள் பேக் பண்ணி, ஏன்னா பிளாஸ்டிக்லாம் இப்போ வருங்காலத்தில் தடை பண்ணதுனால இதில் தாங்க நீங்கள் உங்களோட அந்த இதை பேக் பண்ணி விற்கணுங்க.
உங்களோட பொருட்களை இந்த மாரி தயார் பண்ணதை இந்த அலுமினியம் பாயில் கவரில் பேக் பண்ணி வைங்க. இது வந்து சென்னையில் பாரிமுனையில் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஆண்டர்சன் தெருவில் கிடைக்குங்க. மூலப்பொருள் எல்லாமே நைனியப்ப நாயக்கன் தெருவில் கிடைக்குங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயும் விற்கலாம், வீட்லேயும் வீடு வீடாக போய் விற்கலாம், கேன்வாஸ் பண்ணி விற்கலாம், ஃப்ளிப்கார்ட்லேயும் விற்கலாம், அமேசான்லேயும் விற்கலாம். வீடு வீடாக மக்கள் இருக்கிற இடங்கள்ல, ஆஃபீஸில், இந்த மாதிரி இடங்கள்ல விற்கலாங்க. அதிக லாபம் தரக்கூடிய பொருளுங்க இது. அதாவது இருபது ரூபா அடக்கம் உள்ள அந்த பொருளை நீங்கள் இரு மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. இது வந்து அந்த டிஷ் வாஷர்னுவாங்க, பாத்திரம் கழுவுற மிஷினு, அதுக்கும் பயன்படுதுங்க. இதுக்கு மட்டும் இல்லாமல், வாஷிங் மிஷினுக்கு மட்டும் இல்லாமல் டிஷ் வாஷ் இது பாத்திரம் கழுவுற மிஷினுக்கும் பயன்படுதுங்க. இது வந்து அதில் இருக்கிற அந்த உப்புக்களையும் தாதுக்களையும் நீக்கிறதாங்க இதோட வேலை. ரொம்ப எளிய செயல்முறை, குறைந்த முதலீடு போதும். நல்லா மார்க்கெட் பண்ணிங்கன்னா தினசரி உங்களுக்கு ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொடர்ந்து எமது சேனலை பாருங்கள். இது போன்று பல்வேறு பயனுள்ள விஷயங்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.